அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 8வது பாடமாக இருக்க திறனாய்வியல். திறனாய்வியலில் இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாடகம், புதினம், இலக்கிய இயக்கங்கள், கட்டுரை. இந்த தலைப்பிலேருந்து பார்க்கலாம். நாடகம். நாடகத்தின் அடிச்சொல் அப்படின்னா நடி. அதாவது நாடகத்தோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வேர்ச்சொல் வந்து நடி அப்படிங்கிறது பொருள். வினாயன் 382, நாடகமாவது கதை தழுவிய கூத்து அப்படின்னு சொல்கிறவங்க அடியார்க்கு நல்லார். நாடகமாவது கதை தழுவிய கூத்து என்றவர் அடியார்க்கு நல்லார். 383, நாடகமாவது நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடிப்பாலும் உரையாடலாலும் நேர்முகமாக விளக்குவதாகும் என்றவர் எலிசபெத் உட்பிரிட்ஜ். நாடகமாவது நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடிப்பாலும் உரையாடலாலும் நேர்முகமாக விளக்குவதாகும் என்றவர் எலிசபெத் உட்பிரிட்ஜ். 384, அடிமன இயல்பியல் தன்னை மறந்த நிலைக்கு சிறப்பிடம் தருகிறது. அடிமன இயல்பியல் தன்னை மறந்த நிலைக்கு சிறப்பிடம் தருகிறது. 385, அரங்கிலே வாழ்க்கையை படைத்து விளக்கி காட்டுவது நாடகம். ஒரு அரங்கம் இருக்குன்னா அந்த இடத்துல ஒருத்தவங்களோட வாழ்க்கையை விளக்கமாக படைக்கிறது, அதாவது நடித்து காமிக்கிறதுக்கு பேர் தான் நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க எலிசபெத் டுரோ. 386, மேடையில் உயிருள்ள மக்களால் நடித்து காட்டுவது தான் நாடகம் அப்படின்னு சொன்னவர் கிரீன்வுட். மேடையில் உயிருள்ள மக்களால் நடித்து காட்டுவது தான் நாடகம் என்றவர் கிரீன்வுட். 387, நாடகத்தின் கூறுகளில் முதன்மையானது கதைக்கோப்பு. நாடகத்தின் கூறுகளில் முதன்மையானது எதுனா கதைக்கோப்பு. 388, நிகழ்ச்சிகளின் தொடர்ச்சியை குறிப்பது தான் கதைக்கோப்பு. இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்து அடுத்து நடக்கிற அந்த தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளுக்கு தான் கதைக்கோப்பு அப்படின்னு பேர். 389, நிகழ்ச்சிகளை ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்தியும் அவற்றை காரண காரிய முறையில் அமைக்கும் திறத்திலும் உருவாவது கதைக்கோப்பு. நிகழ்ச்சிகளை ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்தியும் அவற்றை காரண காரிய முறையில் அமைக்கும் திறத்திலும் உருவாவது தான் கதைக்கோப்பு. வினாயன் 390, அரசன் இறந்தான், அதன் பிறகு அரசி இறந்தாள் இவ்வாறு கூறுவது கதை. அரசன் இறந்தான் பின்பு வருத்த மிகுதியால் அரசியும் இருந்தாள் என்பது கதைக்கோப்பு. அதாவது அரசன் இறந்தான் உடனே அரசியும் இறந்துட்டா அப்படின்னு சொல்றது கதை. அரசன் இறந்தான் பின்பு வருத்த மிகுதியால அரசி இறந்தாள் அப்படின்னு சொல்றது கதைக்கோப்பு. இச்சான்றை கதைக்கோப்புக்கும் கதைக்கும் உதாரணமாக காட்டுறவங்க யாருன்னா பார்ஸ்டர். அதாவது அரசன் இறந்தால் அரசியும் இறந்தான் அப்படின்னு சொல்றதுக்கும் அரசன் இறந்த வருத்தத்தினால அரசி இறந்தாள் அப்படிங்கிறது தான் கதைக்கும் கதைக்கோப்புக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றவங்க யாருன்னா பார்ஸ்டர். பாத்திர பண்புகளை வெளிப்படுத்துவதற்கு நாடக ஆசிரியருக்கு கருவிகளாக அமைபவை இரண்டு. பாத்திர பண்புகளை ஒவ்வொரு கேரக்டரையும் வெளிப்படையாக காமிக்கிறதுக்கு கருவிகளாக அமையிறது ரெண்டு தான். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உரையாடல் ஒன்று, உரையாடல் ரெண்டு நிகழ்ச்சி போக்கு அல்லது நடிப்பு.
உரையாடல் அல்லது உரையாடல் ஃபஸ்ட்டு, செகண்டு நிகழ்ச்சி போக்கு அல்லது நடிப்பு. வினாயன் 392. குறையானொன்றும் கண்டிலன் கொற்றவ நரையார் வேப்பம் தாராய் நமதிடங்கூடலென்றனங் குறையொன்றுள்ளது. இது வந்து மனோன்மணியத்தில் சுந்தர முனிவர் குறித்து குடிலன் கூறிய கூற்று. குறையானென்றும் கண்டிலன் கொற்றவ நரையார் வேப்பந்தாராய் நமதிடங்கூடலனென்றரும் குறையொன்றுள்ளது. இது வந்து சுந்தர முனிவர் குறித்து குடிலன் கூறிய கூற்று. 393. ஐயோ பாவி அருந்தவ முனிவரை பொய்யன் ஆக்குவன் புரவலனோ எனில் எடுப்பார் கைப்பிள்ளை தடுப்பார் யாரோ. இதுவும் பார்த்தோன்னா குடிலன் பற்றி நாராயணன் கூற்று மனோன்மணியன் காப்பியத்தில் எழுதியிருக்கும். ஐயோ பாவி அருந்தவ முனிவரை பொய்யன் ஆக்குவன் புரவலனோ எனில் எடுப்பார் கைப்பிள்ளை தடுப்பார் யாரோ. சுந்தரனார் எழுதின மனோன்மணியம் காப்பியத்தில் குடிலன் பற்றி நாராயணன் கூற்று. 394. நாடக ஆசிரியரின் தலையாய கருவி எதுனா உரையாடல். நாடக ஆசிரியரின் தலையாய கருவி உரையாடல். வினாயன் 395. உரையாடல் சிக்கனம், பொருத்தம், ஓட்டம், ஆக்கத்திறன் ஆகிய பண்புகள் கொண்டதாய் இருத்தல் வேண்டும் என்கிறார் டென்னிசன். உரையாடல் அப்படிங்கிறது சிக்கனம், பொருத்தம், ஓட்டம், ஆக்கத்திறன் ஆகிய 4 பண்புகளையும் கொண்டதாய் இருத்தல் வேண்டும் என்றவர் டென்னிசன். வினாயன் 396. நிகழ்ச்சிகளின் காலத்தையும் இடத்தையும் சூழ்நிலையையும் குறிப்பது நாடகத்தின் பின்னணி. நிகழ்ச்சிகளின் காலத்தையும் இடத்தையும் சூழ்நிலையையும் குறிப்பது நாடகத்தின் பின்னணி. வினாயன் 397. செர்மன் நாட்டு திறனாய்வாளர் குஸ்டாவ் பிரடோக் நாடக கதைக்கோப்பை 5 பகுதிகளாக பிரிக்கிறார். செர்மன் நாட்டு திறனாய்வாளர் குஸ்டாவ் பிரடோக் நாடக கதைக்கோப்பை 5 பகுதிகளாக பிரிக்கிறார். 398. ஷேக்ஸ்பியர் நாடகம் ஒவ்வொன்றும் ஒரு சிறு உலகம். ஆசிரியர் அதன் படைப்பாளர், கதைக்கோப்பு அதன் தெய்வீக திட்டம் என்கிறார் மவுல்டன். ஷேக்ஸ்பியர் நாடகம் ஒவ்வொன்றும் ஒரு சிறு உலகம், ஆசிரியர் அதன் படைப்பாளர், கதைக்கோப்பே அதன் தெய்வீக திட்டம் என்கிறவர் மவுல்டன். வினாயன் 399. புதிதாக திடீரென்று இடையில் ஒரு பாத்திரத்தை படைத்து அவர் வழி முரணை வளர்ப்பது சிறப்புடையதாகாது என்றவர் அட்சன். புதிதாக திடீர்னு இடையில ஒரு கேரக்டரை உருவாக்கி அது வந்து ஆப்போசிட்டாக இருந்துச்சு அப்படின்னா அது சிறப்புடையதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறவர் அட்சன். 400. முரண்பட்ட இரண்டு ஆற்றல்களும் தத்தம் வன்மையை தொடர்ந்து சமநிலையில் செலுத்த முடியாத போது ஏற்படுவது திருப்பு மையம் அல்லது உச்சம். ஆப்போசிட்டாக இருக்கிற ரெண்டு கேரக்டரில், அதாவது சண்டை அந்த மாதிரி தொடர்ந்து சமநிலையில் கொண்டு போக முடியாத நிலையில் ஏற்படுறது தான் திருப்பு மையம் அல்லது உச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முரண்பட்ட இரண்டு ஆற்றல்களும் தத்தம் வன்மைனா இங்கே சண்டை கட்டிக்கிறது, தொடர்ந்து சமநிலையில் அவங்க ரெண்டு பேரோட சண்டையை சமநிலையில் செலுத்த முடியாத போது ஏற்படுறது தான் என்னென்னா திருப்பு மையம் அல்லது உச்சம். 401 உச்சத்தை கடந்ததும் நிகழ்ச்சி போக்கு முடிவை நோக்கி செல்வது வீழ்ச்சி. உச்சத்தை கடந்ததும், உச்சம் வந்தாச்சு, உச்சத்தை கடந்து நிகழ்ச்சி போக்கு முடிய போகுது அப்படிங்கிறப்ப வர்றதுதான் வீழ்ச்சி. அடுத்ததா முடிவை ஒட்டியே நாடகங்களை இன்பியல் துன்பியல் என இரு வகையாக பிரிக்கிறோம். முடிவை ஒட்டியே நாடகங்களை இன்பியல் துன்பியல் என இரு வகையாக பிரிக்கிறோம். 403 கதைக்கோப்பின் சிக்கல் தீர்க்க பெறுவது கதைக்கோப்பினின்றே ஏற்படுதல் வேண்டும் என்றவர் அரிஸ்டாட்டில். கதைக்கோப்பில் ஒரு சிக்கல் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை கதைக்கோப்பில் இருந்து தான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்கிறவர் அரிஸ்டாட்டில். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற தலைப்பு புதினம். 404 ஆங்கில நாட்டில் புதினம் 17ஆம் நூற்றாண்டு திடீரென தோற்றம் பெற்றது என்றவர் வால்டர் ஆலன். ஆங்கில நாட்டில் புதினம் 17ஆம் நூற்றாண்டில் திடீரென தோற்றம் பெற்றது வால்டர் ஆலன். 405 வீரர்களின் செயல்களை எழுதும் முறையில் செர்வான்டஸ் என்பவர் எழுதிய குவிக்சாட் என்ற புதினத்திலிருந்து புதினம் எழுதும் எண்ணம் தோன்றியது என்பர். வீரர்களின் செயல்களை எழுதும் முறையில் செர்வான்டெட்ஸ் என்பவர் எழுதிய குவிக்சாட் என்ற புதினத்திலிருந்து தான் புதினம் எழுதும் எண்ணம் தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹென்றி பீல்டங் எழுதிய டாம் ஜோன்ஸ் என்ற புதினம். ஹென்றி பீல்டங் அப்படிங்கிறவர் எழுதிய டாம் ஜோன்ஸ் அப்படிங்கிறது ஒரு புதினம். கிளாரிசா ஆர்லோ, பாமெலா ஆகிய இரண்டு புதினங்களை எழுதியவர் Samuel Richardson. Clarissa Harlowe, Pamela ஆகிய இரண்டு புதினங்களை எழுதியவர் சாமுவேல் ரிச்சர்ட்சன். வினா எண் 408 புதினம் என்பது உரைநடையில் அமைந்த புனைக்கதை. புதினம் அப்படிங்கிறது உரைநடையில் அமைந்த புனைக்கதை அல்லது ஆண் பெண்களாகிய மாந்தர்களின் வாழ்க்கையின் உணர்ச்சி நிறைந்த நிகழ்ச்சிகளை சித்தரித்து காட்டுவது. உரைநடையில் அமைந்த ஒரு புனைக்கதை. அப்படி இல்லை அப்படின்னா ஆண் பெண் இவங்களோட வாழ்க்கையில் நடக்கிற உணர்ச்சி நிறைந்த கருத்துக்கள் தான் வந்துட்டு புதினம் அப்படின்னு சொல்கிறது எதுனா சேம்பர்ஸ் டு அகராதி. 409 எழுதப்பட்ட காலத்தில் உண்மையான வாழ்க்கையினையும் பழக்க வழக்கங்களையும் வெளியிடும் ஓவியமே நாவல். நாவல்னாலும் புதினம்னாலும் ஒன்று தான். அதாவது எழுதப்பட்ட காலத்தில் உண்மையான வாழ்க்கையினையும் பழக்க வழக்கங்களையும் வெளியிடுற ஓவியம்தான் புதினம் சொன்னவர் கிளாரா ரிவி. 410 உரைநடையில் அமைந்த குறிப்பிடத்தக்க அளவு நீட்சியை உடைய கதையே நாவல் என்கிறார் காதரைன் லீவர். உரைநடையில் அமைந்த குறிப்பிடத்தக்க அளவு நீட்சியை உடைய கதையே நாவல் அப்படின்னு சொல்கிறாங்க காதரைன் லீவர். 411 ஏனைய இலக்கிய வடிவங்களை விட புதினம் எழுதுவதற்குரிய விதிகள் மிக சிலவே என்கிறார் வின்செஸ்டர். ஏனைய இலக்கிய வடிவங்களை விட புதினம் எழுதுவதற்கான விதிகள் வந்து குறைவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க வின்செஸ்டர். 412 பிரதாப முதலியார் சரித்திரம் 1879. இதை எழுதினவங்க யாருன்னா வேதநாயகம் பிள்ளை. அவரோட முதல் புதினம் வந்து பிரதாப முதலியார் சரித்திரம் 1879 எழுதியிருக்காங்க. வேதநாயகம் பிள்ளையின் இரண்டாவது புதினம் சுகுணசுந்தரி. வேதநாயகம் பிள்ளையின் இரண்டாவது புதினம் சுகுணசுந்தரி. 414. 1893 ஷுவை குருசாமி சர்மா எழுதியது பிரேம கலாவதியம். 1893 ஸ்ரீ வை குருசாமி சர்மா எழுதியது பிரேம கலாவதியம். 415. 1896 பரிதிமாற் கலைஞர் எழுதினது மதிவாணன். 1896 பரிதிமாற் கலைஞர் எழுதியது மதிவாணன். 416. கிருபை சத்யநாதன் அம்மாள் எழுதியவை கமலம் சுகுணா. கிருபை சத்யநாதன் அம்மாள் எழுதிய புதினம் வந்து கமலம் சுகுணா. 417. நடேச சாஸ்திரி எழுதினது தீனதயாளு, திக்கற்ற இரு குழந்தைகள், மதிக்கெட்ட மனைவி. தீனதயாளு எழுதிய காலம் 1900, திக்கற்ற இரு குழந்தைகள் எழுதியது 1902, மதிக்கெட்ட மனைவி எழுதினது 1903. அடுத்தது பார்த்தோன்னா மாதவையா எழுதிய புதினங்கள் பத்மாவதி சரித்திரம், விஜய மார்த்தாண்டம், முத்து மீனாட்சி. பத்மாவதி சரித்திரம், விஜய மார்த்தாண்டம், முத்து மீனாட்சி. வினா எண் 419. TM Ponnusamy Pillai எழுதின புதினம் கமலாட்சி, வீரசுதந்திரம், ஞானசம்பந்தம், சிவகுமரன். TM Ponnusamy Pillai எழுதினது கமலாட்சி, வீரசுதந்திரம், ஞானசம்பந்தம், சிவகுமரன். 420. டி பக்தவச்சலம் எழுதினது முத்துமாணிக்கம் முக்தமாலா. டி பக்தவச்சலம் எழுதிய புதினம் முத்துமாணிக்கம் முக்தமாலா. வினா எண் 421. வாரா சுந்தரி. வா ராமசாமி எழுதின புதினம் வந்து சுந்தரி. வா ராமசாமி எழுதின புதினம் சுந்தரி. வா ராமசாமியை தான் இங்கே வாரான்னு சுருக்கி கொடுத்துருக்காங்க. வினா எண் 422. வாழ்க்கையை கடினமாகவும் செறிவாகவும் ஒழுக்கச் சிறப்புடையதாகவும் உணர்த்தக்கூடிய கதையே புதினத்திற்கு ஏற்றது. அட்சன். வாழ்க்கையை கடினமாகவும் செறிவாகவும் ஒழுக்கச் சிறப்புடையதாகவும் உணர்த்தக்கூடிய கதையே புதினத்திற்கு ஏற்றது. இதை கூறியவர் அட்சன். 423. சிறந்த புதினத்தின் இரு இயல்புகள்னா புதினத்தை படைப்பவரின் தனி ஆற்றல் 1, புதின அமைப்பு நுட்பு திறன் 2. சிறந்த புதினத்தோட இரண்டு இயல்புகள் எது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா புதினம் எழுதுறவங்களோட ஆற்றலும் புதினம் அமையிற நுட்பத்திறனும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 424. நெகிழ்ச்சியுடைய கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு மூவா எழுதின கரித்துண்டு. நெகிழ்ச்சியுடைய கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு மூவாவோட கரித்துண்டு. வினா எண் 425. செறிவான கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு கல்கி எழுதிய மகுடபதி. செறிவான கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு கல்கியோட மகுடபதி. அதுவே நெகிழ்ச்சியான கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு மூவாவோட கரித்துண்டு.
நான் என் பாத்திரங்களை கட்டுப்படுத்துவதில்லை, நான் அவர்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறேன், அவர்கள் விரும்பிய வண்ணம் என்னை அழைத்துச் செல்கின்றனர் என்றவர் தாக்கரே. நான் என் பாத்திரங்களை கட்டுப்படுத்துவதில்லை, நான் அவர்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறேன், அவர்கள் விரும்பிய வண்ணம் என்னை அழைத்துச் செல்கின்றனர் என்றவர் தாக்கரே. வினா எண் 427. புதின ஆசிரியர் கதைக்கு புறத்தே இருந்து தம் பாத்திரங்களை உருவாக்குவது நேர்முக முறை. புதின ஆசிரியர் கதைக்கு வெளியில இருந்து தன்னோட பாத்திரங்களை உருவாக்குவது அப்படிங்கிறது நேர்முக முறை. அதுவே பாத்திரங்கள் தம் பேச்சாலும் செயலாலும் உருவாகி படைக்கப்பெற்று விடுவது நாடக முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களோட பேச்சு செயல் அதை வச்சு உருவாச்சு அப்படின்னா அது ஒரு நாடக முறை. ஒரு தன்மை பாத்திரத்துக்கு குறிஞ்சி மலர், அரவிந்தன் எழுதிய குறிஞ்சி மலர் எடுத்துக்காட்டு. ஒரு தன்மை பாத்திரத்துக்கு அரவிந்தன் எழுதிய குறிஞ்சி மலர். அதுவே மாறும் தன்மை பாத்திரத்துக்கு எடுத்துக்காட்டு சந்திரன் எழுதிய அகல் விளக்கு. வினா எண் 431. வாழ்க்கையில் நடைபெறுவனவற்றை உள்ளவாறே புதினத்தில் படைக்க வேண்டும் என்பது நடப்பியல். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற கதையை புதினமாக எழுதுகிறோம் அப்படின்னா அதில் எப்படி இருக்கோ அப்படியே எழுதணும் அப்படின்னு சொல்கிறது தான் நடப்பியல். 432. ஜேம்ஸ் ஜாய்ஸ் எழுதிய யூலிசேஸ் அப்படிங்கிறது சிறந்த நனவோடை புதினம். ஜேம்ஸ் ஜாய்ஸ் அப்படிங்கிறவங்க எழுதின யூலிசேஸ் அப்படிங்கிறது சிறந்த நனவோடை புதினம். 433. வெர்ஜீனியா உல்ஃப் எழுதிய வேவ்ஸ் என்பதும் நனவோடை புதினம். வெர்ஜீனியா உல்ஃப் எழுதிய வேவ்ஸ் என்பதும் நனவோடை புதினம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிறுகதை. சிறுகதை அப்படிங்கிறது அரை மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ளே படித்து உணரக்கூடிய உரைநடையில் கூறப்படணும், அதுதான் சிறுகதைன்னு சொன்னவர் எட்கர் ஆலன் போ. அரை மணியிலிருந்து 1.5 மணி நேரத்தில் படித்துணர்தற்குரிய உரைநடையில் கூறப்படும் கதை தான் சிறுகதை. இதை சொன்னவங்க யாருன்னா எட்கர் ஆலன் போ. இந்த வினா கடைசியாக நடந்த UGTRBக்கில் கேட்கப்பட்ட வினா. ஒரே மூச்சில் படித்து முடித்தற்குரிய கதையே சிறுகதை அப்படின்னு சொன்னாங்க வில்லியம் ஹென்றி ஹட்சன். ஒரே மூச்சில் படித்து முடித்தற்குரிய கதையே சிறுகதை என்று கூறியவர் வில்லியம் ஹென்றி ஹட்சன். வினா எண் 437. கதை முழுவதும் முன்பே திட்டமிட்ட விளைவினுக்கு பொருந்தாத ஒரு சொல் கூட நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பயன்படுத்தக்கூடாது சொன்னவர் ஆலன் போ. கதை முழுவதும் முன்பே திட்டமிட்ட விளைவினுக்கு பொருந்தாத ஒரு சொல் கூட நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பயன்படுத்தக்கூடாது என்றவர் ஆலன் போ. இன்னைக்கு வீடியோவில் நம்ம நாடகம், புதினம், சிறுகதை பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு வீடியோவில் கட்டுரை, இலக்கிய இயக்கங்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.